Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. இங்கே பாருங்கள், லவ் பேர்ட்ஸ் கூண்டில் இருக்கிற நான் அந்த பறவையை காமிக்கிறேன். இந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க இந்த பறவையை. இது நம்மக்கிட்ட அப்படியே கையில் வந்து பழகும். நான் காமிக்கிறேன் பாருங்க. இதில் பச்சை கலரில் ரெண்டு இருக்குது, டார்க் க்ரீன், லைட் க்ரீன், அது வராது. ஆனால் இது நம்ம கையிலே வரும். ஆனால் எனக்கு என்னென்னா பறந்து போயிடுமோன்னு ஒரு பயம். மற்றபடி இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, போகாது. நம்ம அப்படியே தொட்டு பழகினா கூட அப்படியே வருவார். அவ்வளோதான், வந்துடுவார் நம்மக்கிட்ட. இவங்க ரெண்டு பேர் தான் இதோட பேர். ரெண்டு வந்து மேலு, இது ஒன்றே ஒன்று ஃபீமேல். இங்கே வந்து நிற்கும், வரும், எல்லாம் பண்ணும். ஆனால் இது வரைக்கும் இன்னும் பறக்கலை. ஆனால் பயமாக இருக்குது பறந்துருமோன்னு. நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடுவோமான்ட்டு அந்த பச்சை கலர் பறவை வந்து வந்து உட்காரும். ஆனால் கைக்கு அது வராது, இது வரும். வா, இது அப்படியே தூக்கிட்டு கூட போகலாம், இது ஒன்றும் பண்ணாது. பச்சை கலர் பாருங்க. நாங்கள் இடம் இல்லாதனால லவ் பேர்ட்ஸும் இது ஆஸ்திரியன் லவ் பேர்ட்ஸ் நினைக்கிறேன் பேர். ஆமாம், அதான் நினைக்கிறேன். ஸோ இது எல்லாம் ஒரே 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 கூண்டுக்குள்ளே தான் விட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், இது லவ் பேர்ட்ஸ் எல்லோரும் ஒரே கூண்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் சண்டையெல்லாம் போடுறதில்ல. இதுதான் ஃபீமேல், ரெட் கலரில் ஹை இருக்குது பாருங்கள். இது ரெண்டும் மேல். இதுக்கு வந்து பிளாக் கலர் ஹை, இதுக்கு வந்து ரெட் ஐ. இங்கே பாருங்க, தேனை காலியாச்சுன்னா இங்கே வந்து நிற்பார். நம்ம வந்து நின்னோன்னா நம்ம கிட்ட வந்துடுவார். பா, லவ் பேர்ட்ஸ் வந்து நம்ம இவ்வளோ நேரம் டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாலே பறந்து எத்தனை முடியுமோ அத்தனை எஸ்கேப் ஆகி போயிடும். ஆனால் இந்த பறவைங்க வந்து போகாமல் இருக்குது. எனக்கு தெரியல இப்படி இதோட ஹேபிட் இதுவாக கூட இருக்கலாம், பழகிட்டனால. ஆனால் லவ் பேர்ட்ஸ் வந்து பழகுறது ரொம்ப கஷ்டம். இது எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருங்க. ஐயோ, கையை கடிக்க கடிக்க கை கடிக்கிறியா? ஆ வா வா செல்லக்குட்டி வா, வரலன்னா போ. ஸோ இது நல்லா பழகும். கடிக்க கடி கடி கடிக்கிற கடி, நீ கடிக்கிற. நம்ம இவ்வளோ நேரம் டோர் வந்து லவ் பேர்ட்ஸ் நிறைய இருந்தது ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம கம்மி பண்ணிட்டோம், சேல்ஸ் பண்ணியாச்சு, கடையில் கொடுத்தாச்சு. இவ்வளோ நேரம் டோர் திறந்தே வைக்க முடியாது. இங்கே நிறைய இந்த துணி பார்த்துருப்பீங்க, நிறைய தொங்கிட்டு இருக்கும். ஏன்னா அது பறந்து போகக்கூடாதுன்னு பறந்துடும். ஆனால் இது மூணுமே பாருங்கள், இவ்வளோ பெருசாக திறந்து வச்சுருக்கிறேன். அந்த துணிலாம் இப்போ கிடையாது. நான் லவ் பேர்ட்ஸை எண்ணி ஒரு 10 அவ்வளோதான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து நம்மக்கிட்ட நல்லா அப்பா கடிக்கிறேன் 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 கடிப்பியா கடிப்பியா கடிப்பியா? ஆ, தெனை இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஓ, தெனை இல்லை. தெனை போட்டுமா? தெனை இல்லையா? தெனை எங்க?
எங்கே தனையே காணோம். ஆ, தனை வேணுமா? தனை வேணுமா? ம், மறந்துட போகிற போ. தனை வேணுமா உனக்கு? இங்கே வா. தனை இல்லையா? தனை வேணுமா? ஸோ நம்ம தனை வச்சிடலைங்க பாருங்கள், இவர் வந்து நிற்கிறார். தெனை டப்பா எடுத்தோன்னா அப்படியே தெனை டப்பாலே ஏறிடுவார் இவர். எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இரு, தெனை டப்பா எடுத்துகிட்டு வரேன். ஆனால் க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவேன் டோரை நான். ஆமாம் ஆமாம், கடிக்காத. அங்கேருந்து பார்க்குறாரு பாருங்க. தெனை டப்பா எடுத்துகிட்டு வருவேன்னு அங்கேருந்து பார்க்குறேன். 3 பேரும் வந்துடுவாங்க, இங்கே நிற்பாங்க. நான் கையில் தெனை டப்பா வச்சுருக்கனால இப்போ அவருக்கு வெளியே வரணும். தெனை டப்பா எடுத்துகிட்டு வந்துட்டு வேணுமா? அது பாருங்க, தெனை வேணுமா? அதுக்கு தெனை காலி ஆயிடுச்சாடி. ஆ சரி, இரு இரு வரேன் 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 வரேன். தெனையை எடுத்துட்டு வரேன், நீ வெளியே வந்துடாத. தெனை தெனை, இந்த தெனை. ம், தெனை கொட்டுவேன், அங்கே போய் நிற்குது பாருங்க. தெனை இங்கே கொட்டிடுறேன் போ. அவ்வளோதான், இனி இவங்கெல்லாம் தெனை சாப்பிட போயிடுவாங்க. வரமாட்டார் இனி. சாப்பிட்டு முடிச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், லவ் பேர்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு நம்மக்கிட்ட இப்போது. ஒன்று வந்து தெனையோட ரேட் வந்து ரொம்ப ஏறிடுச்சு. ஒரு மாதம் கேப் விட்டு பார்த்தா 40 ரூபா இருந்தது 80 ரூபா ஆச்சு. இப்போ போய் பார்த்தீங்கன்னா 90 ரூபா. ஒரு கிலோ தெனை 90 ரூபா. லவ் பேர்ட்ஸ் தெனைன்னு கேட்டிங்கன்னா லவ் பேர்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா வந்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் இவங்களாம் பெரிய கிளியாக இருக்கனால கொஞ்சம் பயந்து பயந்து வருவாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பயந்து இவங்கள பார்த்து பயந்து பயந்து போவோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றாய் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட பழகுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த பேர்டு வந்து நம்ம வீட்டில் வந்த புதுசில் ஒரு சின்ன கூண்டுக்குள்ளே 3 குருவியும் இருக்கும். நைட் ஆனால் திறந்து விட்டுடுவோம், வீட்டுக்குள்ளே பறந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு பால்கனியில் ஒரு கூண்டு இருந்தது. அதுக்கப்புறம் இது 3 தனியாக மெயின்டைன் பண்ண முடியல, அதனால் எடுத்து அந்த இதுக்குள்ளே விட்டுட்டோம்.
ஸோ நம்மளோட லவ் பேர்ட்ஸ், ஆஸ்திரேலியன் பேர்ட்ஸோட வீடியோ இது. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye bye.